ஏ எப்பா, கழுத்து நரம்பே உடஞ்சு போச்சுப்பா. என்ன கழுத்தை திருப்பவே முடியல. நேத்துல இருந்து ஒரே கஷ்டமா இருக்கு. படுக்கவும் முடியல, எழுந்தவும் முடியல, குனியவும் முடியல, ஒரு வேலை செய்ய முடியல. வலி உயிர் போதே அம்மா. சை, கூட இருக்க பேச்சை கேட்டு தேவையில்லாம அந்த பேய்கிட்ட போய் நம்மளா அடி வாங்கிட்டு வந்து நிற்கும். ஏம்மா, கொஞ்சம் நெஞ்ச வசனமா பேசினாலுவே இப்படி பேசி பேசியே ஏத்தி விட்டு பாதி உயிரெல்லாம் எடுத்துட்டாரு. இப்போ கடைசியில நம்மளா கஷ்டப்படுறோம் கழுத்து கோணி போய். எப்பா, யாரோ வர்ற மாதிரி இருக்க, யார் வரான்னு கூட தெரியலையே. குனிஞ்சு பார்க்கவும் முடியல. கழுத்து இப்படிலாம் நட்டக்குத்துற நிக்குது. ஐயய்யா, இவ்வளோ நேத்து என்னடானா கழுத்தை உடைச்சா இன்னைக்கு எதை உடைக்க வந்திருக்கான்னு தெரியலையே. ஐயையோ. ஏ முனி, ஐயோ பக்கத்துல வராளே, பக்கத்துல வராளே, ஏ கடவுளே கடவுளே, காப்பாத்து காப்பாத்து. ஏ முனி, என்னடி ஆச்சு? ஏன்டி கழுத்து ஒரு மாதிரி வச்சிட்டு இருக்கா? என்ன ஆச்சா? பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு என்ன ஆச்சுன்னா வந்து கேக்கா. ஒருவேளை அந்த பங்களாக்காரி தான் வந்திருப்பாளோ? தேவையில்லாம இன்னைக்கு ஏதாச்சும் வாய் விட்டோன்னா இருக்கிற கொஞ்ச நெஞ்ச கழுத்தையும் உடச்சு விட்டு போலான்ட்டு வந்திருப்பா போலயே. ஏ முனி, நான் கேட்டுட்டே இருக்கேன், என்ன அந்த ஆளை வானத்தையே பார்த்துட்டு கிடக்கா? கன்ஃபார்மா இது பங்களாக்காரி தான், ஏதோ போட்டு வாங்க பாக்குறான்னு நினைக்கேன். நம்ம எதுக்கோ உசாராவே இருப்போம். ஏ முனி, ஆ பிஐ மேடம், பிஐ மேடம், என்னடி லூஸ் மாதிரி பிஐ மேடம் பிஐ மேடம்னு இருக்க? எதுவும் கனவு எதுவும் கண்டுட்டியா? இந்த கோண கழுத்தை வச்சு கனவு கண்டுட்டாலும். ஏ பைத்தியம் பைத்தியம், என்னடி ஆச்சு? என்ன மேடம் இப்படி தெரியாத மாதிரி கேக்கிய? நேத்து பண்றதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு என்னன்னா என்ன ஆச்சுன்னுலாம் கேக்கிய. இந்த பாரு முனியம்மா, என்ன ஆச்சுன்னு கேட்டா சும்மா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத பத்துக்க. ஆமா, இப்ப இவ எதுக்கு கோவப்படுறா? கோவப்பட வேண்டியது நம்ம தானே, நம்ம கழுத்தை தானே இப்படி உடச்சு வச்சிருக்கா. இப்ப இவ என்னடா கோவப்படுறாளே, ஒருவேளை ஏதாச்சும் சண்டை கிண்டை இழுக்கலான்னு வந்திருக்காளா என்ன இலவுன்னு தெரியலையே. ஏ முனி, எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உனக்கு கொன்னு போடுறேன் பாத்துக்க. ஐயோ அம்மா, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஏ முனி, எதுக்கு இப்படி கத்துறா? என்னடி ஆச்சு? ஏ இழுவா, சீக்கிரம் வாடி, பயமா இருக்குடி. ஐயோ, இவளா? இவ இங்க இருக்கான்னு தெரிஞ்சா நான் அந்த பக்கமே வந்திருக்க மாட்டேனே. ஏ இழுவ, எங்கடி போற? நான் இங்க ஒருத்தி நின்னுட்டு இருக்கேன், உன் பாட்டுக்கு போறா. என்னடி விசித்திரமா பண்ணிட்டு இருக்கியே? என்னது நாங்க விசித்திரமா பண்றோமா? எம்மா தாயே, நீ விசித்திரமா எதுவும் பண்ணாம இருந்தா சரிதான். உங்க ரெண்டு பேருக்கும் கிறுக்கு எதுவும் பிடிச்சிட்டு போல. இவ என்னடானா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கா, நீ என்னடானா கிறுக்கு மாதிரி பண்ணிட்டு இருக்கா. என்னது நான் லூசு இவ கிறுக்கா? ஆமாடி ஆமா, எங்களை பார்த்தா உனக்கு அப்படிதானடி தெரியும். ஏ ஒத்தரசா, இங்கதான் இருக்கியா? என்ன செல்லத்தாய் ஒத்தரசான்னு திமிரா கூப்பிட்டு இருக்கா? ஏக்கோ ஆமாக்கோ, கடைக்கு போலான்ட்டு இந்த வழியோடி வந்தேன்க்கோ. இந்த முனியம்மா இப்படி லூஸ் மாதிரி இப்படி வேணும் வீட்டை பார்த்துட்டு உட்காந்துருந்தாக்கோ, என்ன ஆச்சுன்னு கேட்க அதுக்குள்ள அப்படி பயந்து நடுங்கிட்டு கிடக்கா. பதில் ஒன்றும் சொல்ல மாட்டேக்கா, லூஸ் மாதிரி பேசிட்டு கிடக்காக்கோ. சரி சரி ஒத்தரசா, நான் என்னன்னு கேட்கறேன். ஏ பைத்தியக்கார முனி, அது ஒத்தரசா தாண்டி. இவா வேற, அது பங்களாக்காரின்ட்டு இவா பயந்தது இல்லாம நம்மளையும் சேர்த்துலாம் பயப்பட வைக்கா. ஐயா அப்படியா? கழுத்து கோணதுல ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, சரியா கண்ணே தெரிய மாட்டேங்குது, எங்க பார்த்தாலும் பங்களாக்காரி மாதிரியே தோணுது.
தோணும் தோணும், நல்லா தோணும். இவ பயந்ததும் இல்லாம நம்மளையும் பயந்து பீக்கடிக்க வச்சிருவா போல. ஏ முனி, இப்ப எப்படிடி இருக்கு? ஏதோ இருக்குங்கக்கா, உயிரை கையில பிடிச்சிட்டு அந்த வலி வலிக்குதுக்கா. இந்த சைடு திரும்பி படுக்க முடியல, அந்த சைடு திரும்பி படுக்க முடியல, நேராவும் படுக்க முடியல, கவுந்தடிச்சும் படுக்க முடியல, ஏதோ இருக்குங்கக்கா. ஆமா, இவ ஒண்ணுனாலே ஒன்பதுன்னு ஒப்பாரிப்பா. இவட்ட பியா எப்படி இருக்குன்னு கேட்டியே. எக்கோ முனிக்கு என்னக்கா ஆச்சு? கழுத்துல எதுவும் சுளுக்கு எதுவும் பிடிச்சிட்டா என்ன? கேப்பாடி கேப்பா, நல்லா கேப்பா, பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு. அடியே, அப்படி நான் என்னடி பண்ணேன்? என்ன பண்ணியா? ஏ முனி, எதுவும் சொல்லாதடி, அவ கவலைப்படுவா. அட போங்கக்கா, நானே இங்க அடி வாங்கிட்டு இத்து நொந்து போய் இருக்கேன். நான் கவலைப்படுறத விடவா அவ கவலைப்பட்ட போறா? சொன்னாதானக்கா அவளுக்கும் தெரியும். வேண்டாண்டி பாவுண்டி. ஏக்கா என்னக்கா குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்க்கா சொல்லுங்கக்கா. அடியே உத்தரசா, நீதாண்டி பிரச்சனை. நான் என்னடி பிரச்சனை? நான் என்னடி பண்ணேன்? பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணேன் நான் என்ன பண்ணேன்னு நல்லா கேளு. இந்த பாரு முனி பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காத பத்திக்க. நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், சும்மா லூஸ் மாதிரியே பேசிட்டு இருக்கா. என்ன ஏதுன்னு ஒழுங்கா சொன்னாதானே தெரியும். எம்மா அந்த கதையாண்டி கேக்குறா, இந்த இழுவ சொல்லுவா கேளு. ஐயோ நானா? நான்லாம் சொல்ல மாட்டேன்ப்பா. அடியே இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா? சொல்றேன் சொல்றேன். நேத்து அங்க மரக்கட்டை சேர் கிடக்குல, அங்க உட்காந்துட்டு கிடந்தால. அப்ப நீ உட்காந்துட்டு அது பாட்டுக்கு முறைச்சிட்டே உட்காந்துருந்தா. நானும் சரி எதுக்கே உட்காந்துருக்காண்டு வந்து ஒரே கேட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தா பங்களாக்காரி வந்து நிக்கா. உன் உடம்புக்குள்ள பூந்துட்டா பத்துக்க. என்னது பங்களாக்காரிய உடம்புக்குள்ள பூந்துட்டாளா? ஏம்மா சாக்க குறை சாக்க குறை சாக்க குறமா, சாக்க வேண்டியது நீ இல்ல நாங்க தான். அடியே என்னடி சொல்றியே, என்னடி ஆச்சு? என்னெல்லாம் ஆகணுமோ எல்லாம் ஆகி போச்சு. இந்த பார்த்தல்ல கழுத்து எப்படி கோணிட்டு கிடக்குன்னு. ஐயோ முனியம்மா, ஏ ஒத்தரசா, ஏதோ உயிர் பலி வேணும் உயிர் பலி வேணும்னு சொல்லிட்டே கிடந்தா பத்துக்கே. அதான் அந்த முனியம்மா என்ன உயிர் பலி வேணும், ஆடு வேணுமோ கோழி வேணுமோ மாடு வேணுமோ பள்ளி வேணுமோ பாச்சா வேணுமா கரப்பா வேணுமா பூரா வேணுமான்னு கேட்க போனா. அவ என்ன காண்டுல இருந்தாலோ தெரியல, கொஞ்சம் பக்கத்துல வா கொஞ்சம் பக்கத்துல வான்னு கூட்டு பக்கத்துல குடிச்சு அந்த முடியோட மண்டைய சேர்த்து பிடிச்சு ஒரு அரை அரைஞ்சா பாத்துக்க. அப்ப கோணனு கழுத்து தான் இன்னும் நேரம் வழி இல்லை, கோணிட்டே தான் கிடக்கு. என்ன முடியுமா இப்படி சொல்றா? நானாடி உன் கழுத்தை எப்படி கோணையாக்குனே? ஆமா, அதான் எந்த அளவுக்கு கழுத்தை வளைக்கணுமோ அந்த அளவுக்கு வளைச்சு விட்டுருக்கியே. அப்புறம் என்ன ஃபீலிங்ஸ்? எனக்கு தாண்டி ஃபீலிங்ஸ், எனக்கு தாண்டி ஃபீலிங்ஸ். ஏ செல்லத்தாய்க்கா, இவ்வளவு சொல்றதெல்லாம் உண்மையாக்கா? ஆமா ஒத்தரசா, நீ அழுவாதடி, நீ என்னடி அதுக்கு பண்ணுவா? ஏக்கா இப்படி என்னாலே உங்க உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துருமோன்னு பயமா இருக்குக்கா. ஏ ஒத்தரசா, நீ அழுவாதடி, அதுக்கு நீ என்னடி பண்ணுவா? ஏக்கா இதுக்கப்புறமா நான் உயிரோட இருந்தா சரி வராதுக்கா. நான் எங்கேயாச்சும் மொட்டை கிணறு இருந்துச்சுன்னா பார்த்து விழுந்து செத்துடுறேன்க்கா. ஏ ஒத்தரோசா, ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுடி. ஏக்கா என்னக்கா இப்படி சொல்றியா, ஒன்னும் ஆகாதுன்னு? முடியாம கழுத்தை பாத்தீங்களாக்கா? அவளை பார்க்க பார்க்க எனக்கு பாவமா இருக்குக்கா. ஏ ஒத்தரோசா, அதுக்கு நீ என்னடி பண்ணுவா? அந்த பங்களா கறி தானடி இப்படி பண்ணி வச்சிருக்கா. உடனடி அது இன்னும் 2-3 நாள்ல தைலம் போட்டு அதுவே சரியாயிரும். ஆமா ஒத்தரோசா, அழுவாதடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா.
நண்டு சிண்டு பெருசு சின்னதுக்கு அவ்வளவு இங்க கூட்டத்தை போட்டிருக்கே. போய் பாப்போம் என்னன்ட்டு.
ஏ முனி, என்ன கழுத்து எப்படி இருக்கு? ஒரே விட்டத்தை பார்த்த மாதிரி இருக்கு. என்ன நல்லா சமத்தியா கோணிக்கிச்சு போலயே.
இந்த பாரு சின்ன பொண்ணு, எனக்கு கழுத்து மட்டும் சரியாகட்டும், அதுக்கப்புறம் ஒண்ணு பாத்துக்கிறேன். ஐயோ அம்மா, கத்தி கூட பேச முடியலையே, அப்படி ஒரு வலி வலிக்குதே. ஏ சின்ன பொண்ணு, நீயே ஏன்டி அவளை எப்படி கிண்டல் பண்றா? சின்ன பொண்ணு.
நீ எதுக்கடி கண்ணீர் வச்சிட்டு கிடக்கா?
ஏ சின்ன பொண்ணு, என்னால தாண்டி முடியமாக்கு இப்படி ஆச்சு.
அட போடி, அந்த முனியம்மாலாம் பிஐட்டு அடி வாங்க வேண்டிய ஆளுதான். வேற கொழுப்பெடுத்து போய் பிஐட்டு போய் நின்னு கேட்டுட்டு இருந்தா வேற அவ அடிக்காம என்ன வச்சு கொஞ்சவா செய்வா? இந்த பேரு ஒரு ஆடு வேணுமா, கோழி வேணுமா, மாடு வேணுமான்னு கேட்டதுல தப்பு இல்லை. எவ்வளாச்சும் பள்ளி வேணுமா, பூரா வேணுமா, பாச்சா வேணுமா, அது வேணுமா இது வேணுமான்னு எவ்வளவு கேப்பாளா?
ஏடி நல்லா வாயில வந்துரும் எனக்கு. சும்மா நின்னு என்ன நீங்க கேளுங்க. ஏ முனியம்மா நீ கேளு, அது இதுன்னு ஏத்தி விட்டதும் இல்லாம இங்க என்ன வக்கனையாங்க பேசிட்டு திரிகிறா?
நாங்க அப்படி தாண்டி ஏத்தி விடுவோம். உனக்கு எங்க போச்சு அறிவு?
எனக்கு தேவைதாண்டி, எனக்கு தேவைதான், எனக்கு இதுவும் தேவைதான், இன்னும் தேவைதான்.
என்ன தேவைன்னா போ, இருக்கிற குறை கழுத்தையும் உடச்சு விடுவா. அடுத்த ரவுண்ட் வரும்போது அப்ப வாங்கிக்க.
ஐயோ அம்மா, என்னமேட்டு என் வீட்டை தாண்டி நான் வெளியே வருவேன். ஏ முனி, அப்ப ஆடு மேய்க்கெல்லாம் வரமாட்டியோ? பாரு இந்த இழுவ பயிலுக்கு கொண்டாட்டத்தை பாரு. அவன் அவன் எங்க அங்க என்ன கஷ்டத்துல உட்காந்துட்டு கிடக்கான், இவன் ஆடு மேய்க்க வரலையா கோடு மேய்க்க வரலையான்ட்டு.
ஏ உத்தரசா, எதுக்கு சும்மா அழுதுட்டு கிடக்கா? இப்ப என்ன முடியுமாக்கா அந்த கழுத்து சரியாகணும், அவ்வளவுதானே. ஒரு ரெண்டு திருக்கு திருக்கி விட்டேன்னு வச்சுக்கேன், கழுத்து ஆட்டோமேட்டிக்கா சரியாயிரும்.
என்னடி சொல்ற? அப்படி பண்ணா சரியாயிருமா? சரி பண்ணி விடுடி. ஐயோ வேண்டாம், ஏன் ஒத்தரோசா பைத்தியம் மாதிரி பண்ணாத பத்துக்க. இல்ல முனியம்மா, சின்ன பொண்ணு சொல்ற மாதிரி உனக்கு சரியாச்சுன்னா நல்லது தானடி.
இந்தா சரி பண்ணிடுவோம், வரேன் வரேன். ஏ முனி, அப்படியே இருந்துக்க.
ஏ சின்ன பொண்ணு விட்டுறடி விட்டுறடி, வேண்டாடி. ஐ ஏன் கழுத்து சரியாயிட்டு? ஐ என்னால இப்ப குனிய முடியுது, இப்ப நல்லா நிமிர முடியுது, சைடுல திரும்ப முடியுது, ஐ எல்லாம் பண்ண முடியுது. ஏ கழுத்து சரியாயிட்டு.
இந்த பாரு முனி, ரொம்ப சந்தோஷப்படாத, இருக்கிற குறை கழுத்தை உடச்சு விட்றேன் பத்துக்க.
ஐ எனக்கு கழுத்து சரியாயிட்டு. ஏ முனியம்மா கழுத்து சரியாயிட்டா, இப்பதாண்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாடி ஏதோ நல்லதுடி. ஆமாக்கா நல்ல கழுத்து சரியாயிட்டு. ஏ உத்தரசா சரியாயிட்டுடி, இப்ப வலியே இல்ல.
ஏ முனி, இவ்வளவு நேரம் கழுத்து ஒரு மாதிரி கோணிக்கிட்டு இருந்துல, அப்படி பார்க்கதான் உன் மூஞ்சி நல்லா இருந்து பத்துக்க, இப்ப நல்லாயே இல்ல.
அப்படியே சின்ன பொண்ணு இரு, நானும் பாக்குறேன். ஆமா முனி, இது ரொம்ப நல்லா பத்துக்க, ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு வாயில நல்லா வந்துடும் பத்துக்க. சும்மா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லணும்னு சொல்லிட்டு கிடக்க கூடாது பத்துக்க. நான் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன், அதனால உங்க ரெண்டு பேரையும் விடுறேன். இல்லைன்னா இப்ப எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்களை ஏதாவது பண்ணி முடியும் பத்துக்க.
பாரு முனி ரொம்ப சந்தோஷமா இருக்கான்.
எப்பா இனிமேட்டு உங்கள்கிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும்.
ஏ ஒத்தரசா, இப்ப சந்தோஷம் தானே?
ஆமாடி. ஏ சின்ன பொண்ணு, இந்த ஒத்தரசா உடம்புக்குள்ள அப்பப்போ வந்து பங்களாக்காரி வந்து பூர்றா பத்துக்க, அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும்டி.
ஆமாக்கா, நானும் யோசிச்சுட்டு தான் கிடைக்கும், ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவோம்.
சீக்கிரம் பண்ணுங்கடி, என்னால அடி வாங்கிட்டு இருக்க முடியாது. ஆளாளுக்கு ஒரு பிரச்சனை, உனக்கு உன் பிரச்சனை என்ன? நல்லா சொல்லுவா, கோண கழுத்தோட ஒரு நாள் இருந்து பாரு, அப்புறம் தெரியும் என்ன வழின்னு.
ஏ சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
Hi Aswik, hi Mahesh, hi Karuppasamy, hi Isha, hi Dharmaraj, hi Manikandan, hi Poongodi, hi Kavinilavu, hi Lakshmipathi, hi Suganth, hi Nidharshini, hi Prabha, hi Mithra, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutty, hi Sammu, hi Siddique, hi Safan, hi Santhosh Rizwan, hi Muthukannu, hi Magishalini, hi Umar Barakath, hi Mallika, hi Vignesh, hi Sudha, hi Kaviyarasi, hi Kalaiyarasi, hi Senthan, hi Ushanthini, hi Anoshiya, hi Nandini, hi Sivaranjani, hi Saraswathi, hi Bharathi, hi Kanikarustina, hi Anjali Nethra, hi Sasidharan, hi Karthika, hi Dhanushka, hi Hariharan, hi Hemanand, hi Nagarani, hi Noorjahan, hi Lingeswari, hi Manoj மோகனா, hi Shanthi Shankar, hi Chandra, hi Lakshmi, hi Nila, hi Pooja, hi Kaveri, hi Jamuna, hi Sushmita, hi Fathima, hi Fathima Raseetha, hi Umaiyal, hi Ramanujam, hi Saranya, hi Jacob, hi Saikarini, hi Karthika, hi Sunil, hi Kamalesh, hi Chitra, hi Suresh, hi Surendra, hi Roslin, hi Priyadharshini, hi Anitha, hi Amudha, hi Mahalakshmi, hi Poorni, hi Subash, hi Dhanushya Sri, hi Ramesh, hi Saranya, hi Tamil, hi Dhanam, hi Lakshmi, hi Saraswathi, hi Sasi, hi Sandhya, hi Veeramani, hi Viswa, hi Vineesh, hi Durga, hi Devi, hi Amudhavalli, hi Thenmozhi, hi Arulmozhi, hi Bhargavi, hi Yazhini, hi Vadivukkarasi, hi Revathi Bala, hi Marisai, hi Muthumariappan, hi Muthulakshmi, hi Indhu, hi Isaikala, hi Maha, hi Pavithra, hi Muthurasu, hi Pavithra Sri, hi Vicky, hi Rajeshmani, hi Rajashanthi, hi Berlin, hi Mary, hi Slomi, hi Kavitha, hi Kausalya, hi Geetha, hi Priya Arumugam, hi Priyanka Arul, hi Arul Jothi, hi Keerthi, hi Rithika, hi Srathvik, hi Oviya.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.